யாரா நீ, எங்க இருந்துடா வருவீங்க?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால், அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
திமுக தூக்கி போடுற எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற சில யூடியூப் சேனல்கள் ஏன் இந்த அகோரியை பிடிச்சே தொங்கிக்கு இருக்காங்க, ஏன் இந்த ஆளை போட்டு கவர் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. இவன் ஒரு சாதாரண அகோரி கிடையாது, திமுகவோட அரசியல். இவன் திமுகவுக்கு எதிரான சிந்தனை மக்களுக்கு வரும்போதெல்லாம் இப்படி தான் திமுக சில விஷயங்களை திணிச்சு அவங்களோட பழைய விஷயத்த மறக்க வைப்பாங்க. அந்த மாதிரி செயல் தான் இது. தமிழகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் போதைப் பொருளை கடத்துறான். திமுகவோட பொறுப்பாளர் ஜாபர் சாதிக்கே கோடி கணக்கில் வந்து போதைப் பொருளை கடத்துறான். கஞ்சா, கஞ்சா ஆயிலு இப்படின்னு திமுக ஆட்சியை மக்கள் காரி துப்பிக்கு இருக்க நேரத்தில் திடீர்னு பார்த்தா மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு படம் ஹிட் ஆகுது. திடீர்னு பார்த்தா எங்கிட்ட இந்த அகோரி ஹிட் ஆகிறான். காரணம் என்ன, மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு சுமாரான படம், ஆவரேஜான படம். அதை அப்படியே ட்ரெண்ட் பண்ணி விட்டு அதுக்கு கமல்ஹாசனையும் பயன்படுத்திருக்காங்க பாருங்க. அதில் தான் உங்கள் மூளையே இருக்குது. இந்த அகோரி ஒரு அறவேக்காடு பையன் இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் பண்ணிக்கிருந்தான். திடீர்னு இவனை கூட்டு வந்து ட்ரெண்ட் ஆக்கி இந்த போதைப் பொருள் விஷயத்தெல்லாம் மக்களை மறக்கடிக்கிறதுக்கான செயல்.